சில சமயங்களில் கையை தூக்கி ஆசிர்வதிக்கிறார். சில சமயங்களில் அவர் மூர்த்தியாகவே நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய கையில் இருந்து ஒளிக்கற்றைகள் வருகின்றன, வந்து இந்த இடத்தை நிரப்புகின்றன. அது நாம் பாடும் பொழுது எழுவது. அது தவிர இங்கு ஏற்கனவே நிரம்பி இருக்கும் அந்த சக்தி, இவையெல்லாம் சேர்ந்துதான் இந்த ஆசிரமம். இந்த ஆசிரமத்துக்கு நாம் வர வேண்டும் என்று நினைப்பதே இறைவனுடைய அருளினால் மட்டும்தான். அந்த அருள் இல்லையேல் இந்த ஆசிரமமே மனதிற்கு வராது, அல்லது இந்த ஆசிரமத்தை பற்றி பல குறைகள் சொல்லிக்கொண்டு உட்கார்ந்திருப்போம். அதற்கு பின்னால் இருக்கும் பகவானை மறந்து விடுவோம். ஆக இங்கு வந்து இங்கு உட்கார்ந்து இத்தனை பேரோடு சேர்ந்து இந்த நாமத்தை சொல்வது என்பது கிடைத்தற்கரிய வாய்ப்பு. இதை உணர்ந்தால் மட்டுமே நம்மால் நம்முடைய நாமத்தை